சாதாரண நம்பிக்கையில் அவர் கொடுத்தாருன்னா எல்லாரும் ஒரு ரெடியாக இருக்கிறப்ப ஏன் நம்பிக்கை வச்சு விழுத ஒரு படத்தை கொடுத்து இன்னைக்கு இத்தனை மீடியா முன்னாடி இவ்வளவு ஒரு பெரிய படத்தில் கொண்டாந்து வச்சிருக்கிறப்ப அதான் அந்த ஏவி நான் இப்போதான் பார்க்குறேன் மதியானு கேட்டேன் அதை காட்டவே மாட்டேங்கிறாங்க நீங்கள் அங்கே வந்து பார்த்தேன் அங்கே அங்கே வந்து பாருங்க உட்கார்ந்து பக்கத்தில் எனக்கு மாறி அடிச்சு ரொம்ப ரொம்ப நன்றிங்க ரொம்ப சந்தோஷங்க அதே நேரத்தில் பெரிய பொறுப்பை கொடுத்துருக்கீங்க கடவுள் நேரத்தில் ஒன்றுமே இல்லாமல் வந்து எதுவுமே எல்லா மார்க்கெங்களை விட்டு ஓடி இதோ படத்துக்கு கடவுள் எதோ வேய் அழித்து அடிச்சு கழிச்சு பிடிச்சிக்கிட்டு வந்துட்டேன் வந்து சப்ஜைக்கு மீறி சம்பாதிச்சிட்டேன் சினிமாவில் போதுமுடியாது இதுக்கு மேலே என்ன எனக்கு நான் பிடிச்ச படங்கள் பண்ணால் போதுமுடியாது படத்தை நான் அதிகமாக சம்மந்த அவசியமே இல்லை அதனால் அப்பப்போ எனக்கு பிடிச்ச படங்களை சர்வே பண்ணுற அளவுக்கு எங்கள் இந்த கலைத்தா இறைவனை எங்கள் அடிச்சிருந்தா அதுவே எனக்கு பெரிய பாக்கியம்னு நான் நினைக்கிறேனே ரொம்ப சந்தோஷத்தனேன் எள் ரத் குமார் அண்ணே அன்னை சொல் வெற்றி மரண மாதிரி அவன் சொல்ல தேவையில்லை அது ஒரு தொழிலாக ரொம்ப பிடிச்ச ஒரு பேசணும் அது அதுக்காக எவ்வளோ வேணாலும் மெனக்கடுறாரு எவ்வளோ தூரத்துக்கும் போவார் இப்போ கூட இங்கே பேசிக்கிட்டு இருக்கிறப்ப இந்த படத்துக்கு என்னெல்லாம் மெனக்கட்டணும் அப்படின்ட்டு ஏகப்பட்ட அந்த எக்யூப்மெண்ட்ஸுக்கு பேரெல்லாம் சொன்னார் பட் எனக்கு எதுவுமே தெரியலை சிரிச்சுக்கிட்டே சூப்பர் கண்ணே சூப்பர் கண்ணே சூப்பர் ஆமா ஆமா அதை விடக்கூடாதுன்னு அந்த அந்த எக்யூமெண்ட்ஸ் விட விடாதுன்னு அப்படின்னு சொன்னேன் எங்கேயாவது ஒரு இடத்துல என்ன எக்யூப்மெண்ட்ஸ் கேட்டிருந்தாருன்னா வண்டி பிரேக் ஆயிருக்கும் சரி எப்படியோ படத்துக்குள்ள கொண்டு வரலா அதனால ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு எனக்கு அதே அவருக்கு பிடிச்சா அதை விடவே மாட்டார் இந்த ஏவிக்கு அவ்வளவு மென கேட்டிருக்காரு ரொம்ப ரொம்ப என்ன திருப்பியும் இதான் நியாயமும் கூட ஒரு விடுதலை படத்த மூலமா வந்து இவ்வளவு பெரிய எனக்கு அகியாரத்தை கொடுத்து மறுபடியும் நான் உங்க படத்துல வந்து நிற்கிறேன் இதுதான் எனக்கு ஒரு மிகப்பெரிய நியாயமும் கூட ரொம்ப ரொம்ப சந்தோஷம் என்ன இதை விட எனக்கு வேற சந்தோஷம் எதுவுமே இல்லை திருப்பி உங்ககிட்டயே வந்து நினைக்கிறது எனக்கு அவ்வளவு ஒரு சந்தோஷம் என்ன அதுக்கும் எட்டு இருந்த காரணம் என்னன்னா விடுதலைக்கப்புறம் கருனம் அதுவும் எனக்கு வெற்றி மரங்கள் மூலமாக அவருடைய பங்களிப்பு நிறைய நிறையா இருந்துச்சு அண்ணன் எனக்கு ஒரு நல்ல ஒரு கூடவே இருந்தாங்க எனக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டே இருந்தாங்க எதுவாக இப்போ நான் பண்ணிக்கிட்டு இருக்க மாமன் கூட அந்த கலையை போய் நான் அண்ணன் தச்சு எப்போயுமே சொல்லுவேன் சொல்கிறப்ப நான் ஓகே சொல்லி இந்த கலை நல்லாயிருக்கு இன்றைக்குள்ளே சொல்றதுக்கு இப்படி ஒரு ஃபேமிலி இது இப்படி கதை கண்டிப்பா தேவையெல்லாம் இப்படி சில விஷயங்கள் இப்படி இப்படி இதை எடுத்துக்கிட்டு பண்ணால் கண்டிப்பாக இதுவும் நல்லா வரும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை கொடுத்தாரு அதுக்கப்புறம் தான் வந்து நான் குமார் சார்கிட்ட சொல்லி இயக்குநர் பாண்டிய பிரசாந்த் பாண்டியத்தை சொல்லி அந்த ப்ராஜெக்ட் வந்து இன்னைக்கு ரொம்ப சூப்பாகவே ரொம்ப நல்லாவே இருந்திருக்கு நான் எப்பயுமே அண்ணன் கூட இருந்துகிட்டே இருக்காங்க மதியண்ணன் வெற்றிமாரியை சொல்லி பார்த்துருக்கேன் ஒரு நல்ல ஒரு சினிச்சரான ஒர்க்கர்ஸ் அவர் அவரை நான் பார்த்துக்கிட்டே இருந்துருக்கேன் இப்போ அதே மாதிரி அவங்க சொன்ன மாதிரி இந்த கை ரெடி பண்ணிட்டு அவங்களுக்குள்ள இவ்வளவு நடந்துகிட்டே இருந்தது ரொம்ப ரொம்ப நாளாகவே சமீபத்துல என்னை கூப்பிட்டு இந்த கதையை சொல்லிட்டு அதே நேரத்துல நீங்க வந்து நல்லா இருக்கும்னு வெற்றி சார் சொன்னாரு அப்படின்னு சொன்னாரு குமார் சாரும் எல்லாரும் குமார் சாரும் சொன்னாங்க அப்படின்னு சொன்னாரு அப்படின்னு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு இன்னைக்கு ஒரு சூப்பர் கதையில் கொண்டு வந்து என்னை உட்கார வச்சுருக்காரு ரொம்ப ரொம்ப நன்றிங்க ரொம்ப நன்றிங்க காரணம் ஒன்று இந்த இந்த உலகம் வந்து உண்மைக்கே நான் மதுரையில் தான் இருக்கேன் ஒரு நூற்றம்பது கிலோமீட்டர் தள்ளிதா நமக்கே தெரியல இப்படி ஒரு கேம் இருந்திருக்குன்றது இல்லை எந்த அளவுக்கு நம்ம ஜல்லிக்கட்டை வந்து ஜல்லிக்கட்டுக்காக நம்ம போராடணுமோ நம்மளுடைய கலாச்சாரத்துக்காக நம்மளுடைய ஒரு வீரத்துக்காக நம்ம போராடினோமோ அது அப்படியே இந்த படத்துல அது தரையில நடந்துச்சு இது கடல்ல நடக்குது கடல்ல அந்த அலைகளோட மல்லு கட்டிக்கிட்டு அந்த இயற்கையோட போராடிக்கிட்டு உயிரை வந்து ஒரு பெருசாகவே நினைக்காம உயிரை பணைய வச்சு ஒருவேளை திரும்பி கூட போயிடலாமா அப்படின்னு நினைக்கிற நேரத்துல விட சொல்ற நேரத்துல விட மீண்டும் அந்த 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 வீரத்தை வீரத்துக்கு முன்னே வீரமா விளையாட்டுன்னு உள்ளே இறங்கி அப்படி இருக்க ஒரு விளையாண்டுறதுக்கு இந்த விளையாட்டை இதை வந்து படமா கொண்டு கொண்டு வந்து மக்கள் முன்னாடி காமிக்கணும் அப்படின்னு நினைச்சிருக்காரு ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க அதுக்குற வாழ்த்துக்கள்ங்க அதே அத்தனை பேருக்கும் இந்த மாதிரி மூலமா எங்க படம் ஆரம்பமே உங்களுக்கு பெரிய நன்றி சொல்லி நாங்கள் ஆரம்பிக்கிறோம் ரொம்ப ரொம்ப சந்தோஷம் சத்யராஜ் சார் இந்த படத்துல மிகப்பெரிய ஒரு ஒரு மகிழமாக நான் நினைக்கிறேன் சார் உள்ள வந்தது ரொம்ப சந்தோஷம் சார் உங்களுடைய வீடியோ பார்த்தேன் சார் ரொம்ப மகிழ்ச்சியும் சார் அது ஒவ்வொரு படத்துக்கும் ஒரு நடிகனுக்கு சும்மா நடிகனை நம்ம மட்டும் இருந்தால் பார்த்தாரு அது கூட ஒரு இயக்குனர் கேமராமேன் இப்படி எல்லாமே சப்போர்ட்டாக எப்படி இருக்காங்க ஒரு நடிகர்கள் நல்ல நடிகர்கள் உள்ளே இருந்தால் இன்னும் நல்லா இருந்தாங்க எனக்கு கரெக்டர் சத்யராஜ் சார் கரெக்டர் சார் ரொம்ப ரொம்ப நன்றி சார் அவர் சொல்கிற மாதிரி பல போராட்டத்துக்கு அப்புறம் எனக்கு ஒரு பெரிய கிஃப்ட் கொடுத்துட்டாரு மதியனையை நான் கருடனுக்கு அவ்வளோ மனக்கட்டேன் ஏதோ சொன்னாங்க எப்படியாவது நீங்கள் இங்கே ஜிவி சார்ட்டு பேசுங்க பிரத அப்படின்னு அப்புறம் ஓகே அது ஏதோ சொல்லு விசாரிச்சு மாமன் படத்துக்கு அவளை மேனே கேட்டேன் அவளை நல்லா போயிட்டிருக்கேன் சுமத்தா போயிட்டு இருக்கேன் நாளைக்கு சொல்லி ஷூட்டிங் வரைக்கும் போயிட்டாங்க அரசு என்னடா இல்ல ஜீவி இல்லை அப்படின்னு ஒரு நண்பர் சொன்னாங்க அவரு சூப்பராக பட் எனக்கு கிடைக்கல இந்த படத்துக்கு நான் மதியம் என்று கேட்க முடியல நீங்க கதையை சொல்ல வேண்டாம் அண்ணன் கிட்ட போயிட்டு வந்து ஓகே

ஏவி மிரட்டிட்டார் இன்றைக்கு நாங்கள் உட்காந்து பார்க்குறப்போ ஒரு படத்தை நடித்து முடிச்சிட்டு வந்து உட்காந்து பார்க்குற மாதிரி இருந்துச்சு அது ஒரு சின்னது மிரட்டி விட்டீங்க இதுதான் பிறகு ஆசைப்பட்டேன் நான் தான் எல்லாருமே ஆசைப்பட்டேன் இதுக்கு தான் பிறகு நீங்கள் உள்ளே வந்தது ரொம்ப ரொம்ப சந்தோஷம் பிறகு அதுக்கு தான் ஹீரோயின் எல்லாத்துக்குமே சேலஞ்சு பட் இருந்தாலும் அந்த கதையை கேட்டு எனக்கு எனக்கு ரோல் தான் முக்கியம் அந்த கேரக்டர் அப்படின்னு சரி நீங்கள் வந்தீங்க பாருங்கள் உனக்கு ரொம்ப ரொம்ப நன்றி உங்களுக்கு இந்த படம் ஒரு மிக ஒரு மிகப்பெரிய ஒரு படமாக ஒரு பதிவாக உங்களுக்கு நான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன் ரொம்ப சந்தோஷம் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்த அத்தனை பேருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி மீண்டும் சொல்கிறேன் வெற்றிமாறேங்க ரொம்ப நன்றிங்க தேங்க் யூ ஆனால் நான் ஒரு சேலஞ்சாக தான் சார் எடுக்கிறேன் ஏன்னால் சார் வந்து ஃபர்ஸ்ட் வீடியோ காலில் சப்ஜெக்ட் சொன்னார் நிறைய பண்ணார் நான் இமிடியேட்டா எஸ் சொன்னேன் சார் கேட்டேன் உங்களுக்கு இது ஓகே தானா அப்படின்னு நான் சொன்னீங்களேன் சார் நான் இது ஒரு எனக்கு இது ரொம்ப சேலஞ்சிங்காக இருக்கு எனக்கு பண்ணோன்னு ஆசையாக இருக்கு ஆனால் சேம் டைம்ல எனக்கு ஒரு எக்ஸைட்மெண்ட்டும் இருந்தது நர்வஸ்னஸோ இருந்தது இல்லை இந்த கேரக்டருக்கு நிறைய நிறைய லேயர்ஸ் இருக்கும் நான் எப்படி பண்ணுவேன் என்னால் அதை ஜஸ்டிஃபை பண்ண முடியுமா அப்படின்னு ரொம்ப ஒரு சந்தேகமாகவே இருந்தது ஏன்னா ஆர்ட்ஸுக்கு அப்புறம் வந்து ஒரு சின்ன கேப் ஆயிடுச்சு நான் எல்லா மலையாளத்தில் ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருந்தேன் தமிழில் ஆல்மோஸ்ட் ஒரு ஒன் அண்ட் ஹாப் இயர்ஸாக எந்த படமும் சைன் பண்ணல ஸோ திரும்ப மலையாள சாரி தமிழில் ஒரு படம் பண்ணும்போது அது ஒரு ஸ்ட்ராங் கேரக்டரா ஒரு ஸ்ட்ராங் சப்ஜெக்டில் பண்ணணும் ரொம்ப ஆசையாக இருந்தது அண்ட் ஐம் வெரி ஹாப்பி தான் பார்ட் ஆஃப் திஸ் மூவி தேங்க்யூ ஸோ மச் சார் ஃபுர் கிவிங் ஆப்பர்ச்சுனிட்டி அண்ட் ஆர்எஸ் என் மச் சார் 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 அண்ட் நான் உங்க ரொம்ப ஃபாலோ பண்ணுவேன் சார் எனக்கு எல்லாரும் சொன்னாங்க உங்கள் லை உங்கள் ஜேர்னி சினிமாவில் உங்கள் ஜேர்னி வந்து எனக்குமே ரொம்ப ஆன ஜேர்னி சார் உங்கள் கூட ஒர்க் பண்ண போகிறேன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது தேங்க்யூ ஸோ மச் அண்ட் வெற்றி சார் உங்கள் பேர் வந்து ஒரு படத்தில் அசோசியேட் ஆனாலே அதோட சர்டிபிகேட் மாதிரி எனக்கு இது வந்து உங்கள் பேர் இந்த படத்தில் அசோசியேட்டாக இருக்கிறது உங்கள் கூட ஒர்க் பண்ண முடிஞ்சது முடி நான் நடிக்க போகிறேன்னு நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது and uh, ji prakash you've already worked in a couple and, and you are a genius when it comes to music and uh, i'm i'm very grateful to be part of this movie and to be working with you and so has uh, ravindr sir and uh, sir prakash mm -hmm. uh, talent many talented nana many experience and many artist mm -hmm. and the crew and technicians um, i'll try my best yena is a bore challenge avada irukkapode and sir sir he's. is uh, எனக்கு இண்டஸ்ட்ரியில் புடிச்ச ஒரு அஞ்சு பேர் யாருன்னு கேட்டிங்கன்னா நீர் பி மனுவந்த என் அண்ட் இஸ் வெரி டு டுமி அண்ட் ஐ அம் வெரி கிரேட்புல் டு பி வொர்க் யோகே தேங்க் யூ ஸோ மச் ஆயில் ட்ரை மை பெஸ்ட் அண்ட் ஹோப்ஃபுல்லி இல் கம் ஆட் பட் தேங்க் யூ இன்வால்வ் த கிரேட் வார எனக்கு தெரியும் கிரியேட் டு ப்ரொடியூஸர் ஒரு டைப் ரோ இன்வால்வ் வந்து இதுவாக தெரியும் வந்து அவங்க வீட்டில் வந்து அவங்க அப்பா அம்மாவுக்கு வந்து அவன் இன்ஜினியரிங் போயிடுவான் ஆசை அதனால இன்ஜினியரிங்கு பண்ணி நாலு வருஷம் போடலான்

ஒரு படம் வெளியே போய் வேலை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு நாள் வந்து ஆனால் ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுத்துருங்க அதை பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அதை நான் நல்லா எடுத்திருந்தேன் உங்களுக்கு ஃபீல் என்ன நீங்கள் சேர்த்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டார் அந்த ஃபிலிம் வந்து அந்த ஷார்ட் ஃபில்ம் அது பொருளாதார முடிச்சு அந்த போஸ்ட் ப்ரொடக்ஷன் டைம் நினைக்கிறேன் ஜிவி ஸ்டுடியோவில் நானும் தான் பார்த்தேன் பார்த்துட்டு எனக்கு பிடிச்சிருந்தது நல்லா இருந்துது அதில் ஆண்ட்ரூ நடிச்சிருந்தாரு ஆண்ட்ரூ நான் எல்லாம் ஒன்றா வர்க் பண்ணியிருந்தா அவர் நடிச்சிருந்தார் பிடிச்சிருந்தது அப்ப நான் சொன்னேன் சரி எனக்கு பிடிச்சிருக்குப்பா நீ வந்து வாக் பண்ண அதுக்கப்புறம் ஆடு கிழமல வந்து எப்படி விக்ரம் சுகுமாரன் வந்து ஸ்கிரிப்ட் டயலாக் ஷூட் டப்பிங்ல ஒர்க் பண்ணாரோ அது மாதிரி வந்து மதியம் வந்து எடிட்டிங் அண்ட் போஸ்ட் ப்ரொடக்ஷன் இவங்க கான்ட்ரிபியூஷன் இல்லைன்னா அந்த படம் வாட் இட் இஸ் அது அது அவங்களோட கான்ட்ரிபியூஷனால எல்லாம் அது இன்னைக்கு என்னவா அது வந்து சேர்ந்ததோ அது வந்து சேர்ந்தது அந்த அளவுக்கு டெடிக்கேட்டடா ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு ஒரு பர்சன் பேசும்போது சார் நான் நல்ல நல்ல பயனா இருக்கான் சார் ஏதாவது ஸ்கிரிப்ட் அப்படி ஒரு நல்ல ஒப்பீனியன் இருக்கு அப்படிங்கும்போது போது அவன் மதி வாஸ் ஒர்க்கிங் ஃபார் ஹிஸ் ஃபிலிம் அப்போ இந்த ஐடியா எனக்கு சொன்ன பண்ணி ரொம்ப பிடிச்சிருந்தது ரொம்ப நல்லா இருக்கு பிகாஸ் இந்த மாதிரி ஒரு வேர்ல்டுக்குள்ள இங்கேயே அதுல அந்த அந்த இவங்க அந்த அந்த அவருக்கு ஒருத்தர் சொல்றாரு இல்லையா இப்போ எப்படி நிலத்துல இருக்குவங்களுக்கு ஜல்லிக்கொண்டோ அது மாதிரி எங்களுக்கு இந்த பாய்மரம் பிறகு போட்டு நம்ம இங்கே இருக்கோம் நம்ம மக்கள்ல ஒரு ஒருத்தருக்கு வந்து இப்படி ஒரு விளையாட்டு இருக்கு இப்படி ஒரு ஸ்போர்ட் இருக்கு அது அவங்க வாழ்க்கையோட அவ்வளோ முக்கியமான ஒரு அங்கமாக இருக்கு ஆனால் நமக்கு தெரியல அப்ப இந்த மாதிரியான ஒரு ஒரு வேர்ல்டை எக்ஸ்ப்ளோர் பண்ணி இப்படி ஒரு ஸ்டோரி சொல்லணும்னு நினைக்கிறது வந்து எனக்கு ரொம்ப நல்லா இருந்தது ஐ தாண்ட் இட்ஸ் அ வெரி குட் ஐடியா அதை அப்படின்னு அந்த அந்த கொஞ்சம் பண்ணி ஒரு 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 சொன்னப்போ நான் வேல்லை சொன்னேன் சார் உங்கள் வேர்ல்டு ஒரு கதை சொல்லுவாங்க சார் நீங்கள் கேளுங்க அப்படின்னு அது அதே அந்த விடுதலை கிளைமேக்ஸ் ஷூட்டிங் ஸ்பாட்லேயே ஏதோ பேசணும்னு நினைக்கிறேன் அந்த சொன்னேன்

கதையை ரொம்ப வருஷமா ரெண்டாயிரத்தி மூணுல இருந்து எல்லாருமே சொல்றேன் அப்போ ஒரு தடவை அவர் கிட்ட சொன்னி டேஸ் பொருளாதாரத்துக்கு முன்னாடியா பொருளாதாரத்துக்கு அப்புறமா தெரியல ஒரு டைம்ல சொன்னேன் அப்போ சொன்னேன் சொன்னப்ப என்ன சொன்னாரு இந்த இந்த கதையில சந்திராதான் ஹீரோ சந்திரா மேல தான் இந்த கதை இருக்கு அப்படின்னாரு அந்த அதாவது சந்திரா மேல கதை இருக்குன்றத கண்டுபிடிக்கிறதே வந்து ஒரு பெரிய இதுதான் அது ஒரு ஸ்கிரிப்டுக்குள்ள அவரால் வந்து அவ்வளவு கிரியேட்டிவா கான்ட்ரிபியூட் பண்ண முடியும் ஒரு ஒரு கோ ரைட்டராகவும் ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு சினிமாட்டிக் இருக்கிறது மதிக்கு வந்து ஒரு பெரிய சப்போர்ட்டா இருக்கும் இந்த ஐடியாவா பார்க்கும் போதே மதி வந்து எனக்கு வெற்றி மூலமா தான் பழக்கம் ஆடுகளம் போஸ்ட் ப்ரொடக்ஷன் நினைக்கிறேன் அதுல ஒரு பதிமூணு பதினாலு வருஷம் மதியம் எனக்கு பழக்கம் ஸோ ஐ ஆல்வேஸ் ஒரு எப்படி சொல்றதுல இருந்து ஸ்டூடெண்ட் அப்படின்னு நினைக்கிற மாதிரி எனக்கு வெற்றி வந்த ஒரு பிரைக்கான ஒரு எனர்ஜியாக நான் மதிய பார்ப்பேன் அண்ட் அந்த ஒரு ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இருந்துட்டே இருந்திருக்கு ஸோ ஐம் வெரி வெரி ஹாப்பி டு ஒர்க் வித் அகேன் அண்ட் நான் லாஸ்டாக தான் ஐ திங்க் ஒரு டென் டேஸ்க்கு முன்னாடி தான் இந்த படம் வந்து கம்மிட் ஆனேன் அதுக்குள்ள ரெண்டு நாள்ல மியூசிக் பண்ணுவோம் அப்படின்னு கொடுத்துட்டாங்க ಅವರು <laughs>

கதிர் வந்து எனக்கு எஸ்ஆர் கதிர் வந்து அவரு அவர் ட்ரைனிங் பீரியட்ல இருக்கும்போது நான் ஃபர்ஸ்ட் படம் பண்ணும் போதுல இருந்து எனக்கு பழக்கம் ஸோ எனக்கு சுப்பிரமணியபுரம் தமிழ் எண்ணெய் வந்து ரொம்ப பிடிக்கும் ஒரு ஒர்க் அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் ஐ திங்க் நாங்கள் சேர்ந்து வேலை செய்யணும் ஸோ ஐம் வெரி வெரி எக்ஸைட் சூரி சார் ஆக்சுவலி நாங்கள் பெருசாக மியூசிக்காக நாங்கள் எந்த படமும் வேலை செய்யல அப்புறம் ஒரு ஹீரோ ஆனதுக்கு அப்புறம் கருடன் பண்ண வேண்டியது மிஸ் ஆச்சு மாமன் பண்ண வேண்டியது மிஸ் ஆச்சு அப்புறம் மண்ணாடியில தான் எல்ரட் சார் மூலமா இது நடந்திருக்கு ஸோ சேர்றோம் ஸோ டெஃபினட்டா சூரி சார் அவர் வந்து ஃபர்ஸ்ட் இந்த படத்துல எது இருந்தாலும் ஃபர்ஸ்ட் அவர் கேட்கறது வந்து மியூசிக் பத்தி தான் கேட்கிறாரு எப்படி வந்து நான் ரொம்ப எக்ஸைட்டடா இருக்கேன் எனக்கு ரொம்ப ப்ரெஷரா இருக்குது சூரி சார் அதனால நீங்க வரும்போதெல்லாம் பார்த்து மியூசிக் பண்ண வேண்டியதா இருக்குது ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அவங்க கூட ஒர்க் பண்றது அப்புறம் ஐ வுட் லைக் டு

ಅಂಡ್ ದೆನ್ ಐ ತಿಂಕ್ ಆಲ್ಮೋಸ್ಟ್ ಬೆಟ್ರಿಯೋ ಎಲ್ಲ ನೆನೆ ಸೊ ಬೆಸ್ಟ್ ವಿಶ್ಷಸ್ ಐ ಐ ವಿಶ್ ದ ಬೆಸ್ಟ್ ಫಾರ್ ದ ಫಿಲಮ್ ಅಂಡ್ ಅವ ಸಪ್ಪ